Hi friends, this is AHMED. Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே இருக்கிறோம்னா கரு கருமண்டபத்துக்கு பக்கத்தில் தீரன் நகர்னு ஒரு ஏரியா இருக்குது. அந்த ஏரியாவில் நிற்கிறோம். இந்த ஏரியாவில் ஒரு ரெண்டாயிரத்தி நூறு சதுரடி இடத்துல பதினெட்டு சதுரத்தில் கட்டப்பட்ட ஒரு பழைய வீடை பார்க்கறதுக்கு தான் வந்திருக்கோம். இந்த வீட்டில் வந்து மூணு போர்ஷனாக வச்சுருக்காங்க. கிரவுண்டில் ஒரு போர்ஷன், மாடியில் ரெண்டு போர்ஷனாக வச்சுருக்காங்க. மாடிக்கு போகிற வழி இது. இது வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் உள்ள வீடு. இது வந்து வாட்டர் டேங்க், தண்ணி தொட்டி, ஃபுல்லாக எல்லாம் மார்பிள்ஸ் போட்டிருக்காங்க. இது வந்து பழைய வீடு. இந்த வீடு கட்டி எப்படினாலும் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே இருக்கும். இந்த பட்ஜெட்டில் இந்த இடத்துல வீடு கிடைக்கிறது கஷ்டம். இப்போ தற்சமயம் பதினாறாயிரம் வருமானம் இந்த இடத்துல வந்துட்டு இருக்கு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஹாலில் நிற்கிறோம். இது பழைய வீடு தான். இந்த கீ வீட்டுக்கு ஏழாயிரம் ரூபாய் வாடகை வாங்கிட்டு இருக்காங்க. மாடியில் ஒவ்வொரு வீட்டுக்கும் நாலு ஐநூறு வாடகை வாங்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் மார்பிள்ஸ் போட்டிருக்காங்க கீழே. இப்போ பார்க்குறது டைனிங் ஹால், டைனிங் ஏரியா. இந்த வீட்டில் ரெண்டு பெட்ரூம் இருக்குது. இப்போ நாங்கள் உள்ள ஆளுங்க இருக்கனால நம்மளால போக முடியல, பெண்கள் இருக்காங்க, அதனால நம்ம போக முடியல. அதனால வீடு பெட்ரூம்லாம் நல்ல பெருசான பெட்ரூம் தான் இது. இந்த பகுதி வந்து பேக் சைடில் போகிற பகுதி. அதில் வந்து ஒரு ஐநூறு அறுநூறு சதுர அடி கிட்ட காலி இடம் இருக்குது. அதில் தோட்டம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து கிச்சன் ஏரியா. இந்த இடங்களுக்கு பக்கத்தில் நிறைய ஸ்பெஷல் இருக்குது. அதாவது கரெக்டாக ஜங்ஷன்ல இருந்து இந்த இடம் வந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கு. பக்கத்தில் கேர் காலேஜ், கேர் ஸ்கூலு, அது பக்கத்தில் உள்ள டான் போஸ்கோ ஸ்கூல், இதெல்லாமே ஒரு ஒரு கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. பக்கத்தில் சர்ச்சு, பள்ளிவாசல், இப்படி எல்லாமே பக்கத்து பக்கத்தில் இருக்குது. இது அதுதான் காம்பவுண்ட். அடுத்து அந்த எல்லோ கலர் வால் வரைக்குமே நமக்கு இடம் இருக்குது. இதில் வந்து ஒரு சப்போட்டா இருக்குது, பின்ன நெல்லிக்காய், கருவேப்பிலை மரமாகவே இருக்குது. அப்புறம் கொய்யா மரம் இருக்குது, நெல்லிக்காய் மரம் இருக்குது. இது கருவேப்பிலை மரமாகவே ஆயிடுச்சு. நல்ல அழகான ஏரியா இது. இந்த இடத்துல நம்ம கார்டன் போட்டுக்கலாம். நல்ல காற்று வசதி இருக்கும். இந்த வீடு வந்து கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. இங்கேருந்து கரெக்டாக இந்த வீட்டிலேருந்து ஒரு நூறு இரநூறு மீட்டர் தூரத்தில் வார சந்தை போடுவாங்க. ஸோ அதனால் மெட்டீரியல்லாம் ஈஸியாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது பின்ன முன் முன் வாசல்லேருந்து வர்ற வழி அது. இப்போ நம்ம மாடியில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போயிட்டுருக்கோம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் சிங்கிள் பெட்ரூம் கொண்ட வீடு ரெண்டு வீடு இருக்குது. இதுக்கு பக்கத்தில் நிறைய கார் ஷோரூம்ஸ் தான் இருக்குது. இந்த ஏரியா நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்க ஏரியா இது. இந்த பட்ஜெட்டில் நமக்கு கிடைக்கிறது கஷ்டம். ரெண்டாயிரத்தி நூறு சதுரடி எல்லாத்துக்குமே லோனுக்கெல்லாம் எலிஜிபிள் தான். வீடு பழைய வீடு தான், ஆனால் வீடு நல்லா மெ மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. இதோட பட்ஜெட் வந்து எழுபத்தி ஐந்து லட்சம் சொல்கிறாங்க. நம்ம ஏதாவது கொஞ்சம் குறைச்சி பேசுறதுக்கு முயற்சி பண்ணலாம். இப்போ ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்திருக்கோம் நம்ம. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் உள்ள ஹால் இது. இது பால்கனி.
சுற்றிலும் குடியிருப்புகள் இருக்குது. குடியிருப்புகள் மத்தியில் தான் இருக்குது. ரொம்ப நீட்டான ஏரியா. பக்கத்துலேயே பஸ் ஸ்டாப்பு. அதாவது மெயின் ரோட்ல இருந்து ஒரு முந்நூறு மீட்டர் தூரத்துலேயே இது அமைஞ்சிருக்கு. அதாவது திண்டுக்கல் மெயின் ரோட்ல இருந்தே முந்நூறு நானூறு மீட்டர் தூரத்துலேயே இந்த இடம் அமைஞ்சிருக்கு. டீசெண்டான ஏரியா, கார் பார்க்கிங் வசதியோடு இருக்கு. பக்கத்துலேயே மார்க்கெட்டு எல்லாமே ஏ டு செட் பக்கத்துலேயே இருக்கனால இது ஈஸியாக வாடகைக்கு வந்துடுவாங்க. இல்லை நம்மளே கீழே குடியிருக்கலாம். இது கிச்சன் ஏரியா. இப்போ இந்த ஏரியா தான் இப்போ டெவலப் ஆகிட்டு இருக்கு. இங்கிருந்து ஷார்ட்கட்டில் நம்ம பஸ் ஸ்டாண்ட், புதிய பஸ் ஸ்டாண்ட் போயிடலாம், முத்தரசநல்லூர் போயிடலாம். இந்த ஏரியா எப்படி போனாலும் நம்ம வந்து போய் சேர வேண்டிய இடத்து இடத்துக்கு ஒரு ஆஃப் அன் ஹவருக்குள்ளே ரீச் ஆயிடலாம். பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு டென் ஆர் ஃபிஃப்டீன் மினிட்ஸில் வந்துடலாம். ஸ்கூல்லேருந்து கரெக்டாக ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் நம்ம வந்துடலாம். இது எல்லா வசதிகளுமே இங்கே இருக்குது. இது நம்ம பார்க்குறது மாமரம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்கிறாங்க இந்த மாமரம். ஸோ மெயின் ரோட்லேருந்து ரொம்ப அருகாமையில் இருக்கனால இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க. பதினாறாயிரம் ரூபா வாடகை கரண்ட்டில் வந்துட்டுருக்கு. லோனுக்கெல்லாம் எலிஜிபிள் இது. பக்கத்துலேயே பள்ளிவாசல் இருக்குது, சர்ச் இருக்குது, கோவில் இருக்குது, கார் ஷோரூம்ஸு, பின்ன நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். பக்கத்தில் நிறைய வசதிகள் இருக்குது. ஸோ அதே போல் ஒருத்தர் காலி பண்ணிட்டாலும் உடனே வந்து புக்காய் புக் ஆகக்கூடிய ஏரியா. பக்கத்தில் ஸ்கூல் ஜோன் இது, ஸ்கூல் காலேஜ் ஜோன் இது. பக்கத்தில் ஐடிஐ நிறைய இருக்குது. இப்போ மாடியிலேருந்து பேக்கில் உள்ள அந்த கார்டனை பார்த்துட்ருக்கோம். சுற்றிலும் குடியிருப்புகள் இருக்குது. நல்ல காற்று வசதி இருக்குது. கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. நல்ல அழகான ஏரியா. இதை நம்ம இடிச்சிட்டு கட்டினாலும் நல்லா அழகாக கட்டலாம். மெயின் ரோட்லேருந்து ரொம்ப அருகாமையில் இருக்குது. அதே போல் மொட்டை மாடியில் த தட்டோடு போட்டு வச்சுருக்காங்க. வீட்டுடைய ஃப்ரண்ட் வியூ இது, ஃப்ரண்ட் எலிவேஷன். இதுதான் ஏரியா. விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்கள். கம்மியான விலையில் வாங்கிடலாம். Thank you for வாட்சிங் Trichy property.